om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பி ஆசைப்பட்டு கேட்ட ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan நீண்ட நேரமாக உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருந்தேன். மற்றவங்களுக்கு நீ எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற. ஆனால் வேறு யாரும் உனக்காக இப்படி நினைக்காம எப்படியாவது உன்னை கஷ்டப்படுத்துறதும் கவலைப்படுத்துறதுமாவே இருக்காங்களே நினச்சி நீ வேதனைப்படுறதை பார்த்துட்டு தான் உனக்கு உதவி செய்வதற்காக நானே உன்னை தேடி வந்தேன். நான் உனக்கு கொடுத்தது எல்லாமே உனக்கு மட்டும்தான். நீ அதை யாருக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா யாருக்கு எதை எப்போது எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்ச உன் அப்பன் murugan இப்போதைக்கு உனக்கானதை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். இதே போல ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய பாவ கர்மாக்களையும் புண்ணிய கர்மாக்களையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பொறுத்து அவரவர்களுக்கு உரிய நேரத்தில் அது அதை நிச்சயமாக அவங்க கையில் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ நிம்மதி இல்லாமல் தூங்காமல் தவிக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு தான் உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இந்த உறவுகள் எல்லாம் உன்னை வேண்டாம்னு விட்டுட்டு விலகி போனாலும் உன்னை சுற்றி ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது நீ எப்போ கீழே விழுகுவ, எப்போ கஷ்டப்படுவ, அதை பார்த்து சந்தோஷமாக சிரிக்கலாம்னு நீ கீழே விழுகுவதற்காகவே காத்திருக்கும் அந்த உறவுகள் கண்ணு முன்பாக உன்னை எழுந்து நிற்க வச்சு வாழ வைப்பேன். ஆமியன் செல்வமே, வேணாம்னு உன்னை ஒதுக்கி வச்ச கூட்டமும் உன்னை அலட்சியமாக அற்பமாக நினச்ச மனிதர்கள் கண் முன்பாகவும் உன்னை அற்புதமாய் ஜெயிச்சு வாழ வைக்க போகிறேன். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிச்சயமாக உன்னை வாழ வைப்பேன். ஒரு முறை உன்னை நிராகரிச்சுட்டு போனவங்க எத்தனை முறை மறுபடியும் உன்னை தேடி வந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் வந்திருப்பாங்களே தவிர முழு மனசோட உன்னை நம்பி வந்திருக்க மாட்டாங்கன்றத நீ தான் புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய முதல் நிராகரிப்பே அவங்க உன்னை புரிஞ்சுக்காம இருந்தால் மட்டும்தான் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா உன் நல்ல மனசை புரிஞ்சவங்க யாருமே உன்னை ஒதுக்கி வைக்கவோ நிராகரிக்கவோ அலட்சியப்படுத்தவோ மாட்டார்கள் அல்லவா? உன் அன்பை என்றும் யார் நிராகரித்தாலும் இந்த முருகப்பெருமான் எப்போதுமே உன் கூட இருக்கும்போது மனிதர்களின் நிராகரிப்பையும் ஒதுக்கி வைக்கிறதையும் அலட்சியப்படுத்தலையும் பெருசாக நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். இப்போது நான் எதுக்காக உன்னை தேடி வந்தேனா, உன் கஷ்டங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு நீ எதிர்பார்த்ததையும் உன் கைகளில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான். இனிமே நீ புதுசாக எந்த தப்பும் தவறும் செய்ய வேணாம். ஏற்கனவே பழைய கர்ம வினைகளையே நீ தீர்ப்பதற்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டுட்ட. இனிமேலும் புதுசாக எந்த தப்பும் தவறும் உன் வாழ்க்கையில் செஞ்சிடவே கூடாதுன்றதுல நீ உறுதியாக இரு.
ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக யோசித்து செயல்படும்போது எந்த விஷயமும் தப்பாகவோ தவறாகவோ நடக்காது. கூடிய சீக்கிரம் உன் கர்ம பலன்களையெல்லாம் முடிச்சு வச்ச நானே பட்டை தீட்டிய வைரம் போல உன்னை ஜொலிக்க வைக்க போகிறேன். உன்னுடைய எல்லா கர்ம வினைகளும் முடிஞ்சு போச்சு. நீயும் எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிட்ட. இனிமே உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செஞ்சினா போதும். முக்கியமாக பேசும் வார்த்தைகளிலும் உன்னுடைய செயல்களிலும் நீ கவனமாக இருந்தீனா எல்லாமே உனக்கு சரியாகவும் சிறப்பாகவும் நல்லதாகவும் நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். அக்கப்பக்கத்தில் உள்ளவங்க தான் ஒரு அவசரத்துக்கு உதவுவாங்கன்றது சரிதான். ஆனால் அதுக்காக உதவி கேட்கும்போது உனக்காக அவர்கள் ஓடி வர்றாங்களேன்றதுக்காக நீ அடுத்தவங்க கிட்ட அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டு அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போய் பேசுவதோ பழகுவதோ வேண்டாம். அதே போல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேணாம். ஏன்னா ஒன்று நீ நல்லது நடந்துச்சுன்னு அவங்க கிட்ட சொல்லும்போது அது உனக்கு கண் திருஷ்டியை உருவாக்கலாம். அல்லது கெட்ட விஷயம் நடந்ததை பற்றி சொல்லும்போது அவங்க மனசில் உன்னை பற்றின ஒரு தீய அபிப்பிராயம், ஒரு கெட்ட அபிப்பிராயமோ அல்லது உன்னை பற்றின தப்பான விஷயமோ அவர்கள் மனசில் உருவாகலாம். நீ என்னவோ அவங்கக்கிட்ட ரொம்ப யதார்த்தமாக கஷ்டத்தோட வருத்தத்தோட வேதனையோட சொன்ன ஒரு விஷயம் அவர்கள் மனசில் உன்னை பற்றின என்ன நினைப்பை உண்டாக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதனால தான் நல்லதோ கெட்டதோ எதையுமே யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நடப்பது அனைத்தையுமே அறிந்தவனாகத்தான் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இப்போ நடக்கிறதையும் நடக்காததையும் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டீனா அனைத்தையுமே நான் பார்த்து கொள்வேன் என் செல்வமே. இப்போது நடப்பதை சரி செய்ய வேண்டிய வேலைகளையும் நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்த்து நடக்காம போன விஷயங்களையும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நானே நடத்தி முடிக்கிறேன். ஒவ்வொன்றும் காலத்துக்கும் நேரத்துக்கும் ஏற்றாற்போல மாறிக்கிட்டே இருக்கும். இலைகள் கூட மரத்தில் இருக்கும்போது இலைகள்னு சொல்கிறீங்க, அதுவே காஞ்சு கீழே விழுந்துச்சுன்னா சருகுன்னு சொல்கிறேன். அப்புறம் சீக்கிரமே அது குப்பையாக மாறி குப்பை கூடையில் போய் சேர்ந்துடுது. அதே போல தான் உன்னுடைய தேவைகள் இருக்கும் வரை மனிதர்கள் உன்னை இலை இலைன்னு நல்லா உயர்வாக பேசுவாங்க. தேவை முடிஞ்சவனை தூக்கி போடுற குப்பையாக அவர்களுக்கு உன் காரியம் உன் மூலமாக நிறைவேறின பிறகு உன்னை குப்பையாக நினச்சி ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் நீ எப்போதுமே உன்னை உயர்வாக நினைக்க கற்றுக்கோ. யாரும் ஏதாவது உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் அதை என்கிட்ட வந்து சொன்னீன்னா அதை எப்படி சரிப்படுத்தணுமோ அந்த வகையில் அந்த விதத்தில் நான் உனக்கு அதை சரி செஞ்சிருவேன். உன் வாழ்க்கையில் நீ இழந்த விஷயங்கள் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தை நீ இழக்கும்படி செய்தாலும் உனக்கு கிடைக்காம போனாலும் அது ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மைக்காக என் அருளாகத்தான் உனக்கு நடந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ.
நீ ஒரு விஷயத்தை இழக்கிறாய் எனும்போது அது உன்னை ஏதோ ஒரு கெட்டதிலிருந்து பாதுகாப்பும் விதமாகத்தான் இழக்க வைக்கிறேங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. நல்லது நடந்தா எப்படி அதை உன் நன்மைக்காக செய்கிறேனோ அதே போல கெட்டது நடக்கும்போதோ அல்லது ஒரு விஷயம் உன்னை விட்டு போகுதுங்கிற போதோ அதை நீ இழக்கும்படியும் செய்பவன் உன் அப்பன் murugan நான் தான். உன் நன்மைக்காக தான் அதை செய்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். எப்போவுமே சில விஷயங்களை மறுபடியும் திரும்ப பெற முடியாது. அதாவது நீ அடுத்தவங்களை பே எதிர்நோக்கி பேசிய வார்த்தையும் கடந்து போன நிமிஷமும் சில நினைவுகளும் உடைஞ்சு போன நம்பிக்கையும் மறுபடியும் திரும்ப கொண்டு வர முடியாத விஷயங்கள். இது எல்லாத்தையுமே சரியாக கவனமாக கையாளணும். வார்த்தைகளை பேசும்போது நிதானமாக பொறுமையாக பேசணும். ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியாக முறையாக பயன்படுத்தணும். கடந்த கால நினைவுகளும் நல்ல நிகழ்வுகளாக இருக்கும்படி நீ வச்சுக்கணும். அதே போல் உன் மேலே யாராவது நம்பிக்கை வச்சாங்கன்னா அவங்க மனசு உடைஞ்சு போகும்படியும் அவர்களது நம்பிக்கை பொய்யாய் போகும்படியும் நீ எதையுமே செய்துவிடக்கூடாது என் செல்வமே. இந்த உலகத்தில் எல்லார்கிட்டேயுமே நிறைய திறமைகள் இருக்குது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறதுல தான் வெற்றியின் ரகசியம் இருக்குது. உன்னுடைய திறமைகளையும் நீ சரியாக பயன்படுத்தும் போது நீ ஒருபோதும் தோற்று போக நான் விட்டுட மாட்டேன். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பரிசுங்கிறது மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷமாக இருக்க தான் போகுது. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெருமளவுக்கு உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பை கொடுக்க போகிறேன். பல விஷயங்களை ஆரம்பத்தில் செய்யும்போது இது நமக்கு சரிப்பட்டு வராது, இது நம்மால் முடியாத காரியம், இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு உனக்கு நினைக்கலாம், நினப்பு வரலாம். ஆனால் நீ உறுதியாக அசைக்க முடியாத நம்பிக்கையோட எந்த விஷயத்தை செய்ய ஆரம்பித்தாலும் சாத்தியம் இல்லாதது கூட சத்தியமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதுக்கு நீ என்ன செய்யணும் தெரியுமா? எந்த வேலையை செஞ்சாலும் முழு மனசோட உறுதியோட நம்பிக்கையோட இது நல்லபடியாக நடக்குன்ற வைராகியத்தோட வேலை செய்யும் போதுதான் அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் ரொம்ப சுலபமாக சிறப்பாக எளிதாக அமைஞ்சிடும்னு நினச்சி காத்திருக்காத. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இன்னும் இன்னும் கஷ்டமானதாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கலியுக காலம் அவ்வளவு கோர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளையும் வாழும்போதே நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்துடணும். ஏன்னா நீ அப்புறமா மகிழ்ச்சியாக இருக்கலான்னு மகிழ்ச்சியை அனுபவிக்க நினைக்கும் போது அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க உனக்கு நேரம் இல்லாமல் போயிடலாம், அல்லது வாய்ப்பு இல்லாமல் போயிடலாம், அல்லது வ வயசு இல்லாமல் போயிடலாம். அந்தந்த வயசில் அந்தந்த நல்ல விஷயங்கள் நடக்கும்போதே அவ்வப்போதே அதை மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிடு. நீ வேணும்னா காத்திருக்கலாம், ஆனால் உனக்காக நேரம் காத்திருக்காதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயம் எப்போது நடந்தாலும் அதை சரியாக எதிர்கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கோ.
உன் உடம்புல ஏற்பட்ட காயத்தின் வலியை கூட பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் கடுமையாக ஒரு வார்த்தை உன்னை பார்த்து யாராவது சொல்லிட்டாங்கன்னா அது உனக்கு தாங்க முடியாத வலியையும் மீள முடியாத பாரத்தையும் கொடுத்துடும் அல்லவா? இதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ ஒருபோதும் யாரிடமும் கடுமையாகவோ கோபமாகவோ பேசக்கூடாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்தவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு பேசு. ஏன்னா நீ பேசும்போது அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிட்டு அதுக்கு பிறகு அவங்கக்கிட்ட போய் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் உனது பேச்சால் ஏற்பட்ட காயங்கள் அவர்களுக்கு ஒருபோதும் மருந்தாக மாறாது. அதனால தான் எந்த இடத்துலையும் எப்போதும் அவசரப்பட்டு பேசாதன்னு சொல்கிறேன். பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அவசரமாக செயல்படுவது அல்லது விளைவுகளை நினச்சி பயந்துக்கிட்டே சில விஷயங்களை செய்யாமல் காலம் தள்ளி போட்டு தாழ்த்துவதுன்றது ரெண்டுமே உனக்கு தோல்வியை தான் தரும். உன் பிரச்சனைகளுக்கு காரணம் பெரும்பாலும் நீயாக தான் இருக்க. உன் வாழ்க்கையில் நடந்த நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் நீ தான் காரணம்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது எல்லாத்தையும் சரியாக செய்ய பழகு. ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்பாக நான் யோசிக்கணும்னு சொல்லியிருக்கேன் தான், ஆனால் யோசிச்சுக்கிட்டே இருந்து அதை செய்யாமல் காலம் கடத்திக்கிட்டே போகக்கூடாது. எதையுமே நல்லா யோசிச்சு இதன் மூலமாக பின்னால் ஏதாவது பிரச்சனை வருமா நல்லா யோசிச்சு நிதானமாக பொறுமையாக செயல்பட ஆரம்பிச்சிடணும். எல்லா காரியங்களிலும் தீவிரமாக தீர்க்கமான முடிவெடுத்து நீ காரியத்தில் இறங்கும்போது ஒருபோதுமே தோல்வி உன்னை நோக்கி வராது. எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். அடுத்தவனை ஏமாத்தி பிழைப்பு நடத்தி வரவும் நம்பியவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து வாழ்பவனும் அவன் வாழ்கிற காலத்திலேயே ஏதாவது ஒரு வகையில தண்டனையை அனுபவிச்சிடுவான். அதனால தான் நீ அப்படிப்பட்ட தண்டனையை பெறக்கூடாது, வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக யாரையும் ஏமாத்தாம யார் காசு பணத்துக்கும் ஆசைப்படாம உண்மையா உழைச்சு உண்மையா நீயே முன்னேறு. உன்னை நம்பிய யாருக்கும் துரோகம் செய்யாதன்னு சொல்றேன். ஏன்னா கர்மாக்கள் எப்போதுமே உங்களை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லது செஞ்சினா அது நல்ல கர்மாவாக உனக்கு நன்மையை கொடுக்கும். இதுவே அடுத்தவனுக்கு நீ கெடுதல் செய்யும்போது அது கெட்ட கர்மாவாக கர்ம வினையாக இருந்து இரட்டிப்பாக உன்னை ஆட்டி படைக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் எல்லா இடங்களிலும் நல்லதையே செய்ய பழகு. உன் மதிப்பு தெரியாதவங்களையும் உன் அருமை புரிமை பெருமை புரியாதவர்களையும் உன்கிட்ட நல்லா பேசிட்டு நீ போனதுக்கப்புறம் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களையும் சந்தர்ப்ப சூழ்நிலை இடம் பொருளுக்கு ஏற்றா மாதிரி ஆளுக்கேற்றா மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறவங்களையும் அவங்களுக்கு தேவைப்படும் போது காரியத்துக்காக உன்னை தேடி வந்து பயன்படுத்திக்கிறவங்களையும் பொது இடத்துல மற்றவங்க கண்ணு முன்னால் உன்னை தாழ்த்தி பேசுபவர்களையும் உன் கூடவே இருந்து உன்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கவங்களையும் இன்னைக்கே இந்த நொடியே உன் வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வச்சிரு.
ஏன்னா உன்னை பற்றி தெரியாதவங்க, உன் அருமை பெருமை புரியாதவங்க ஒருபோதும் உன்னை நல்லவன் நினைக்கவும் மாட்டாங்க. என்னைக்கு இருந்தாலும் உனக்கு கெட்டது செய்யாமல் விடவும் மாட்டாங்க. அதே போல தான் தான் பெருசாக பேசப்படணும், தான் பெருமையாக தன்னை உயர்வாக காட்டிக்கணுங்கிறதுக்காக உன்னை அவமானப்படுத்தி பொது இடத்துல மட்டம் தட்டி பேசிய மனிதர்களும், உன் கூடவே இருந்து உன்னை ஏமாற்றுபவர்களும், சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல மாற்றி மாற்றி பேசுகிறவங்களும் என்னைக்கு இருந்தாலும் உன் வாழ்க்கையில் கெடுதல் தான் செய்வாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுக்காம அவர்களை கொஞ்சம் தூரமாகவே நீ வச்சுக்கும் போது எந்த கெடுதலும் உன்னை நெருங்காம உன் அப்பன் murugan நானும் உனக்கு துணையாக இருந்து நல்லதை மட்டுமே நடத்துவேன் செல்வமே.